உலகநாயகன் Kamal Haasan சார், பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர், இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில் indian 2 திரைப்படம் இப்போ வெளில வந்திருக்கு. ஸோ படமெல்லாம் நானும் பார்த்துட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ படத்தை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, பிலோ ஆவரேஜான ஒரு மூவி தான். பட் ஆனால் வந்து படம் முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து indian 3 சம்பந்தமான கிளம்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க, அதாவது ட்ரெய்லருன்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த இந்தியன் 3யோட அந்த மேக்கிங் லெவல் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு வந்து எடுத்துக்காட்டுற மாதிரி அந்த வீடியோ இருந்துச்சுங்க. உண்மையிலே வந்து இதை தானே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு விட்டுருக்கணும், ஏன் இந்தியன் 2வை விட்டீங்க? இந்தியன் 2வை ரிலீஸ் பண்ணி மக்களோட அந்த எப்படி சொல்கிறது அந்த எமோஷ்னலை செம்மையாக விளாண்டுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. கிட்டத்தட்ட 5-6 வருஷம் கழித்து வர வேண்டிய ஒரு படம் வந்து இப்போ வந்திருக்கு. ஓகே ரைட்டு, டீசெண்டான ஒரு மூவி தான். பட் ஆனால் வந்து சேனாதிபதி அந்த கேரக்டருக்கோட அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை தான் நாம் இந்தியன் 2வில் பெருசாக எதிர்பார்த்தோம். பட் அது இல்லவே இல்லை. இந்த indian 3 சம்மந்தமான கிளிம்ஸ் வீடியோ பார்க்குறப்ப ஒட்டுமொத்த போர்ஷனுமே வந்து இந்தியன் 3யில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம். எக்ஸாக்டாக அந்த கிளிம்ஸ் வீடியோ திரும்ப வேணால் நீங்கள் போய் பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து அந்த வீடியோ லுக் லைக் வந்து ஆர்ஆர் மூவியோட ஞாபகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா எனக்கு அப்படி தான் தோணுச்சு. indian 3 முழுக்க முழுக்க war movie, so war sequence அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆர்ஆர் மூவியோட அந்த மேக்கிங் லெவல் மாதிரியே இந்தியன் 3யோட மேக்கிங் லெவல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சாலிடாக புரிய வருதுங்க. எனக்கு அப்படி தான் தோணுது. ஸோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்டாக தான் இருக்க போகுது. ஏன்னா indian 2 பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆல்ரெடி எல்லா படத்துலையும் நாம் வந்து பார்த்தது தான். பட் ஆனால் வந்து அதாவது இந்தியன் 2வோட கதை பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் ஆல்ரெடி நாம் பார்த்தது தான். பட் ஆனால் வந்து இந்தியன் 3யோட கதை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆர்கானிக் கதை. ஸோ சாலிடாக சொல்லப்போனால் எந்த ஒரு படத்துலையுமே இப்படி ஒரு கதையை நாம் வந்து பார்த்ததும் கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு கதையை தான் சங்கர் சார் வந்து இந்தியன் 3க்காண்டி எழுதி வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து சங்கர் சார் வந்து உலகநாயகன் கமலஹாசன்ட்ட நீங்கள் indian 2 சம்மந்தமாக பேசுகிறப்ப தப்பு தவறி கூட இந்தியன் 3யை பற்றி பேசுகிறாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கமல் சாரும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ இந்தியன் 3க்காண்டி தான் நான் பெருசாக எதிர்பார்த்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ என்னோட எதிர்பார்ப்பு indian 3 தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
கமல் சார் சொன்னது 100க்கு 100 உண்மைதான். இந்தியன் 2வை விட indian 3 தான் உண்மையிலே வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுற ஒரே இந்திய திரைப்படம். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து சங்கர் சாருக்கு வந்து டைரக்ஷன் சரியில்லை, இவருக்கு வந்து ஸ்க்ரீன் பிளே சரியாக எழுத வரலை, kamal haasan சாருக்கு வந்து ஸ்டோரி செலெக்ஷன் வந்து சுத்தமாக விட்டு போச்சு. இதுக்கு முன்னாடி கமல் சாரோட படங்கள்லாம் ஸ்டோரி செம்ம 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 ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் ஆனால் இப்போ கமல் சாரோட ஸ்டோரி செலெக்ஷன்லாம் உண்மையிலே வந்து ரொம்ப அபத்தமாக இருக்குது. ஸோ அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அனிருத்தோட பிஜிஎம்லாம் வந்து இந்தியன் 2வில் உண்மையிலே நல்லா இல்லை, பர்சனலாக எனக்கே அது தோணுச்சு. பட் ஆனால் வந்து நான் கூட சொல்லியிருக்கேன், சங்கர் சாரோட அந்த ஸ்க்ரீன் பிளே உண்மையிலே இந்தியன் 2வில் ரொம்ப பெருசாகவே எதிர்பார்த்தேன், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி indian 3 கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா ஜஸ்ட் அந்த கிளம்ஸ் வீடியோ தான் பார்த்தேன். ஸோ indian 2 படம் வந்து ஃபுல்லாக பார்த்தேன் 3 மணி நேரம். ஆனால் கிளம்ஸ் வீடியோ, அதாவது indian 3 கிளம்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு செகண்டு கூட இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு வந்து இந்தியன் 3யோட அந்த கிளம்ஸ் வீடியோ விசுவல் வந்து ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஸோ சேனாதிபதி அப்படிங்கிற அந்த கேரக்டரை வந்து உண்மையிலே செம்ம பவர்ஃபுல்லாக நம்ம வந்து இந்தியன் 3ல தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்தியன் 2வை உண்மையிலே வந்து indian 3 வந்ததுக்கப்புறம் சுத்தமாக மறந்துடுவோம். அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்க்ரீன் பிளே, பவர்ஃபுல்லான ஒரு மேக்கிங்கு, பவர்ஃபுல்லான ஒரு பர்ஃபார்மன்ஸில் indian 3 வரப்போகுதுங்க. ஸோ indian 3 வந்து இனிமேட்டு படம் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. ஆல்ரெடி வந்து படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்குமே வந்து indian 2 indian 3 வந்து சங்கர் சார் வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ படம் வந்து ரிலீஸ் ஆகுறது மட்டும்தான் பேலன்ஸு. ஸோ இந்தியன் 2வோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 260 கோடி எக்ஸாக்டாக வந்து இந்தியன் 3யோட பட்ஜெட்டும் அவ்வளோதான். ஸோ ரெண்டு படத்தோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 300 கோடி கிட்ட தான் இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் இப்போ ரிசல்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2க்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா தேட்டர்லேயுமே வந்து டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து புக் ஆகிட்டு இருக்கான். ஸோ ரொம்ப ரொம்ப அதிகமான டிக்கெட் புக் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட்லாம் வருது. ஸோ ஒரு சைடு வந்து நெகட்டிவ் விமர்சனம் வந்தாலும் அந்த ஆடியன்ஸோட அந்த எதிர்பார்ப்பு இந்த படத்தில் அப்படி என்ன இருக்குது அப்படிங்கிற அந்த பார்க்குற அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த படத்தை நோக்கி ஆடியன்ஸை தள்ள ஆரம்பிக்குது. அதனால இங்கே நிறைய பேர் வந்து படத்தை பார்க்க வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகி மேக்சிமம் வந்து 5-6 மாதத்தில் 5 மாதம் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்தியன் 3யை நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ 2025 ஜனவரி பொங்கல் அன்னைக்கு indian 3 indian 3 திரைப்படம் வெளில வரப்போகுதுங்க. இந்தியன் 3 இந்தியன் 3ன்னு சொன்னோன்னே தனுஷோட 3 படம் ஞாபகம் எனக்கு வந்துருச்சு. ஓகே ரைட், இங்கே நிறைய பேர் வந்து சீக்வல்ஸ் வந்து எடுக்க வேணாம், சீக்வல்ஸ் எடுத்தாலே வந்து ஃப்ளாப் ஆகிடும் அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், சங்கர் சார் இந்த படத்தில் வந்து கமிட்டான அந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் சந்திக்காத பிரச்சனையே கிடையாது. ஸோ ஏகப்பட்ட பேர் indian 2 படம் ஷூட்டிங் சமயத்தில் இறந்து போயிருக்காங்க. ஸோ விவேக் சார் உள்பட, அப்புறம் வந்து மாரிமுத்து சார் உள்பட, அப்புறம் வந்து நெடுமுடி வேணு சார் உள்பட, அப்புறம் வந்து மனோபாலா சார் உள்பட. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த படத்தோட அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா 2-3 லைட்மேனுக்கு பெரிய காயம் ஏற்பட்டிருக்கு. ஏகப்பட்ட ஆக்சிடெண்ட் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே நடந்திருக்கு. ஸோ பணப்பிரச்சனை வேற இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்கிறப்பே வந்து லைக்காவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ பணப்பிரச்சனைனா பணம் செலவு பண்ணாமல் முடியாமல் இல்லை, பணம் லாக் ஆகிடுச்சு. ஸோ இப்படி வந்து ஏகப்பட்ட பிரச்சனையை indian 2 சம்பந்தமாக சங்கர் சார் வந்து பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கார். ஒரு சைடு வந்து கேம் சேஞ்சர் படமும் வந்து டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு, ஒரு சைடு வந்து இந்தியன் 2வும் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு, இந்தியன் 3யும் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ எந்தெந்த படத்தில் என்னென்ன சீன் வரணும், யார் யாரெல்லாம் நடிக்கணும், எப்படி எப்படிலாம் படத்தோட மேக்கிங் இருக்கணும், எப்படி எப்படிலாம் படத்தோட சீன் வந்து வரணும் அப்படிங்கிறத A to Z எல்லாமே வந்து இவர் தான் வந்து முடிவு பண்ணணும். ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இவரோட இடத்துல மற்ற எந்த ஒரு டைரக்டர் இருந்தாலும் இந்த படமும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு வந்து தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. பட் சினிமா மேலே இருக்கிற அந்த ஆர்வம் தான், அந்த இன்ட்ரெஸ்ட்டு தான் இவரை இப்போ வரைக்கும் வந்து சினிமாவில் தங்க வச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இத்தனை பேர் வந்து குறைகள் வந்து இவர் மேலே வந்து சொன்னாலும் பட் எல்லா குறைகளுக்குமே தக்க பதிலடி சங்கர் சார் வந்து இந்தியன் 3யில் கொடுக்க தாங்க போகிறாரு. ஸோ indian 3 சம்மந்தமான இன்னும் நிறைய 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 பிக் நியூஸ் எல்லாமே வந்து வரும் நாட்களில் நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. Thank you.